எல்லாம் நியூஸ் போய் கொண்டிருக்க நினைக்கிறேன் இன்று போதன வைத்தியசாலையில் லடா வடித்தனமாக நுழைந்தார் அனுமதி அனுமதி நுழைந்தார் சொல்லி போதன வைத்தியசாலையில் பண்ணாங்க ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க இப்போ போகும்போது கேஸ் எல்லாம் ஸோ ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல்களில் என டைம் போகலாம் செகண்ட் திங் இஸ் ஐ ஹாவ் அ ஸ்பெஷல் இம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஸோ நான் உண்மையாக வேண்டிய போனது என்னென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு இதில் நீங்கள் புலத்திலேருந்தும் இல்லத்திலேருந்தும் கிணவே பார்த்து கொண்டு போகிறீங்க நூற்றி எண்பது பேருக்கு அது சின்ன படிகள் எல்லோரும் மாதிரி பண்ணி பிள்ளை குட்டியோட இருக்காங்க நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேருக்கு டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேபலோ தெரியாது நினைக்கிறேன் நான் படிப்பிக்கிறேன் லேபலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில் ஹாஸ்பிட்டலில் என்ன அக்ரிமெண்டில் எல்லாம் தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நிலம்புரி சங்கத்தால் வேலை கொடுக்குறேன் சொல்லி வைச்சிருந்திருக்கிறார் அது பிறகு கிட்டடியில் அவர் எல்லாரும் எல்லாம் விட மேபி லேபலோ தெரியாது மேபி வந்து அது என்னென்னால் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினெட்டால் மினிஸ்டர்ஸ் கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் என் போஸ்ட் அட்டோண்டு அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்ற என்னென்றால் சாகும் வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர் பண்ணும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடாது என் போஸ்டில் இருக்கா ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மாடம் பண்ணிக்கிறேன்னா என்ன நேர்மைக்கு மாவுடன் சத்யமுத்திய அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ எம்பிஏ படித்தாக்களுக்கு தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்து கொண்டிருந்தவர் அவர் அதுக்கு ப பதிலாக ப்ரொவிஷியல் டேரக்டர் ஹெல்த் சர்வீஸ் பிடிஐ மடத்து வச்சுருந்த ஒரு காலத்தில் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இஸ் நாட் அ போர்ட் சர்ட்டிஃபைட் கன்சல்டன்ட் இஸ் நாட் அ கன்சன்டன்ட் ஓல் அவர் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்காவில் படிச்சுட்டு ஃபோரீனுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர உடம்பு பட் கோவிட் நேரங்கர் போய்க்கில்ல பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துட்டுருப்பீங்களா இங்கே கோவிட் கூடியதால் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சாலும் திரும்பி வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் ஒரு ஆள் அஸ்ஃபாரஸ் டு மை நாலேஜ் ஹீஸ் அன் ஆக்டிங் ஆக்டிங் கன்சல்டன் ஈஸோட கன்சல்டன்ட் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சட்டத்திறனையோடு நாங்கள் இன்றைக்கு வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதன் முதல் முதல் நாள் பாராளுமன்ற அமர்வின் போது சம்மந்தப்பட்ட நூற்றி எழுவது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஹெல்த்துக்கு போயிக்கில்லை எனக்கு கோட் வந்தது இப்போ நான் சொன்னால் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ இன்றைக்கு தொடர்ந்து கோட் வந்துடுறதப்படியே நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் நளித்தாங்கன்னு சொல்லி அவன் லெட்டர் நளுத்தாந்துருக்கேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் ஓகே சார் சோமா இது நன்றி நன்றி சார் சலாம் வலைக்கிம்

என்னுடைய சட்டத்திறனியோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கிறோம் செக்யூரிட்டி மாதிரி இப்போ செக்யூரிட்டி இட பண்ண கூப்பிட்டு தன்னட்ட அனுமதி எடுத்து இல்லை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்தியசாலைக்கு வரும் அஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யாரும் அனுமதி எடுக்கவே இல்லை செகண்ட் திங்க் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன் நேராக டிரெக்டர் ஆஃபீஸ்க்கு தான் போனேன் ஸோ நான் போய் கேட்டேன்னா இது சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர இயலுமா இல்லை நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் நம்ம மாதிரி ஆயிரம் எம்பிமாரை கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மாதிரி இப்போ இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் இந்த பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்லிமெண்ட்ல போடுவோம் என்னுடைய கையால் தான் அதில் அதனால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையுங்கோ எங்களோட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வழக்க போடும் அப்படி இப்படி என்று ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் இங்கிலீஷ் தெரியாது ஒரு மரவு தெரியாது தமிழ்லையும் படிவா கதைக்கு தெரியாது கொஞ்சம் பதட்டம் இருந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தின் அமர்வு இருக்குது நான் சொன்ன விஷயம் இப்ப நீர் கொன்றவளாயிரம் நான் உமா கொன்றவள் இல்லையா மாத்தி காட்டுறேன் சொல்றேன் அர்ஜுனாண்டு மறுநோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தட்ட கரையில் மாதிரி இருந்தது பட் நான் அந்த பெரிய கணக்கெடுக்கல சொன்னிள் பண்ணக்கூடாது அவரை நாங்கள் அவருக்குரிய கொடுக்க வேண்டிய ஊசியை நீட்டாக கொடுப்போம் ஏன்னா இப்படியா ஆக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற படியா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த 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 இந்திய கம்யூனிட்டியே பாதிக்கப்படும் முக்கியமா புலம்பெயர் தமிழர்கள்ட்ட நான் என்ன சொல்ல வரேன்டா நூத்தி எழுபது பேரு ஐயாயிரம் ரூபா சம்பளம் பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு யாழ்ப்பாணத்துல சாதாரணமாக ஒரு கடையில போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியிருக்கலையே எப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் காசு வேணும் சோ வேலை செய்து மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி முறையிடப்பட்டிருக்கு ஸோ அது சம்பந்தமா நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுகளில் லேபல் ஒன்று இல்லாமல் இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு எம்ப்ளாய் பண்ணி வச்சிருக்கீங்களா ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்றேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கணும் அப்படி கணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது நீங்கள் யாழ்ப்பாந்திருக்கிற ஓடி இருக்கீங்க அவரோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளும் நான் ஜெயிலுக்கு போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் நாங்கள் ஒரு நூற்றி எழுபது பேர் சாப்பிடு ஒரு ஒரு பிள்ளை வந்து சொல்லிச்சது எனக்கு பத்து வயசுல பிள்ளை இருக்காது அம்மா டாக்டர் நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு வரலாம் எனக்கு சம்பளம் தவற இல்லையா இப்போ நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த பிள்ளைகள் வேலை இது ஒன்று இருக்கு ஸோ இது சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும் நான் நினைக்கிறேன் எனக்கு ஓடி போனவர் போடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு அவர் அந்த ஆங்க்ரி பேர்ட் படம் பார்த்தீங்கன்னா தெரியாது அதுல சொல்லுவார்கள் கோல்பி த போலீஸ் அப்ப கோல் த போலீஸ் சொன்னேன் அப்புறம் பிசி போலீஸ் கேன்ஸ்டபிள் அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன் தம்பி நான் பாராளுமன்ற உறுப்பினர் நீ ஒரு சாத்தியம் இருக்கும்னு அந்த பிள்ளைக்கு சிங்கள பிள்ளைகள் தானே சிங்கள எம்பிசி ஸோ அவங்க ஒன்றுமே செய்யல அப்புறம் டிஏஜி அடிக்க போறேன் அதுக்கு என்ன சொன்னா நானே நம்பர் தாரன் அடிக்க இப்ப நம்பர் தாரன் அடிக்க சொல்லி அது பிறகு போட்டி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவர் நான் அச்சுறுத்தினு சொல்லி இல்லாது தூசனதால பேசுறேன்னு சொல்லி இல்லைனா கம்ப்ளீட் ரெக்கார்டு என்னோட இருக்கு அது தவிர இப்போ இருக்கிற அமைச்சர் தண்ட ஆள் தான் என்று சொல்றது வந்து என்பிபிக்கு ஒரு இழுக்கு அனுரகுமாருடைய அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர் என்ற ஆள் தான் என்று சொல்றது வந்து ஒரு இழுக்கு சோ அமைச்சருடைய இது சம்பந்தமா கதைப்பம் அது தவிர பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் இது சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள் ஸோ பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் இருக்குது அதில் பார்ப்போம் நாங்கள் என்ன நடக்குது சொல்லி என்ன நடக்குது அவர் என்ன செய்யறாருன்றது பார்ப்போம் தேங்க்யூ ஸோ மச் மற்ற எம்பிமார் மாதிரி இல்லை நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் என் பணி மக்கள் சேவை செய்து கிடப்பதே உயிரில் உடம்பு உடம்புல இருக்கும் வரைக்கும் எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் எனக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடிச்சு கொண்டிருப்பீங்க வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை நடந்து கொண்டு கண்டு ஏனென்றால் சுகாதாரத்துறையை கட்டி எழுப்ப வேணும் என்றதான் என்னுடைய ஆசை ஸோ அந்த நேரத்தில் வந்து சுகாதாரத்துறையில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால் மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது ஸோ சம்பந்தப்பட்ட ஆக்கல் சம்மந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலையே என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமாக அவர் சேர்த்துட்டார் இவர் சேர்த்து டார் அங்க சேர்த்துட்டார் இங்க சேர்த்தியார் டிரான்ஸ்பரண்ட் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபார்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மாத்தப்படுவீனமென்று எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்துல நீங்கள் இது சம்பந்தமான விஷயத்தையும் அதை விட பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்டிக் கோர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில் இது சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் நன்றி